சர்வதேச சினிமா விருது மேடைகளையும் விட்டு வைக்காத பலஸ்தீன் சோகம். சினிமா பிரபலங்கள் என்றாலும் தாங்கள் மனிதநேயத்தில் உயர்வானவர்கள் என்று காட்டிய நடிகர்கள். சர்வதேச திரைப்பட விழாக்களில் ஒன்றான cannes film festival ஒவ்வொரு வருடமும் பிரான்சின் கேன்ஸ் நகர்ல நடைபெறும். இந்த வருடமும் கடந்த 14ஆம் திகதி முதல் 25ஆம் திகதி வரை நடைபெற்றிருந்தது. ஆனால் வழமைக்கு மாறாக இந்த முறை நடைபெற்ற cannes film festival பலரது கவனத்தையும் ஈர்த்திருந்தது. காரணம் அந்த விழாவில் கலந்து கொண்ட பிரபலங்களின் செயல். காசா இஸ்ரேல் யுத்தம் 234வது நாளாக இன்றும் தொடர்ந்து வரும் நிலையில யுத்தத்தை நிறுத்த கோரி சர்வதேசமெங்கும் பல ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருது. பலஸ்தீன் மீதான ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் கொடுமையான தாக்குதலுக்கு எதிராக பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருது. ஆர்ப்பாட்டங்கள் மூலம் மட்டும் இல்லாம தங்களுக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கும் களமாக பயன்படுத்தி வந்தாங்க பலஸ்தீன் ஆதரவாளர்கள். அப்படி பயன்படுத்தப்பட்ட சிறந்த ஒரு களம் தான் cannes film festival. இந்த ஃபெஸ்டிவல்ல கலந்து கொண்ட சினிமா பிரபலங்கள் தங்களுடைய ஆடைகள்ல பலஸ்தீன் கொடியை பெஜ்ஜாக குத்தி வந்திருந்தாங்க. இதே போலதான் இதற்கு முதல் ஆஸ்கார் அவார்ட்ஸ், மெட்காலா, யூரோ ஈவெண்ட்ஸ்கள்லையும் இந்த மாதிரியாக பலஸ்தீனுக்கு ஆதரவாக தங்களுடைய ஆடைகள்ல பலஸ்தீன் கொடியை பெஜ்ஜாக குத்திட்டு வந்திருந்தாங்க. ஆனா இப்போ இதற்கு ஒரு படி மேலாக cannes film ஃபெஸ்டிவல்ல கலந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகைகள் தங்களுடைய ஆடைகளையே பலஸ்தீனுக்கு ஆதரவாக அணிந்து வந்திருந்தாங்க. இவங்க புகழ்பெற்ற சூப்பர் மாடல் பெல்லா ஹடிட் பலஸ்தீனியர்களின் ஒற்றுமை மற்றும் அடையாளத்தின் அடையாளமாக விளங்கும் இந்த ஆடையை அணிந்து வந்திருக்காங்க. பலஸ்தீனியர்களுக்கு எதிரான வன்முறை மற்றும் காசாவில் நடந்து வரும் யுத்தத்திற்கு குரல் கொடுக்கும் ஒருத்தங்களாகவும் இவங்களை குறிப்பிடலாம். பலஸ்தீன கொடியினுடைய நிறங்கள் அடங்கிய ஆடையை அணிந்து வந்திருந்தாங்க கேட் பிளான்செட். இவங்க இந்திய நடிகை கனி குஸ்ரூதி. அவங்க பலஸ்தீன் மக்களால் அடையாளப்படுத்தப்பட்ட தர்பூசணி வடிவிலான ஹேண்ட்பேக்கை எடுத்துட்டு வந்து பலஸ்தீன் மக்களுக்கு தன்னோட ஆதரவை வெளிப்படுத்தி இருந்தாங்க. லாரா பிளாச்மேன் கார்டர் இவங்க இழந்த மற்றும் இறந்த பலஸ்தீனியர்களுடைய போட்டோஸ் இருக்க ஒரு ஃப்ராக்கும் பிரிங் தம் ஹோம்னு எழுதப்பட்ட பட்டி ஒன்னையும் அணிந்து வந்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்திருந்தாங்க. அதோட பலஸ்தீனுக்கு ஆதரவாக மட்டும் இல்லாம ஆக்கிரமிப்பு இஸ்ரேலுக்கு எதிராக பாய்காட் இஸ்ரேல்னு எழுதப்பட்ட பெட்ஜையும் குத்தி வந்திருந்தாங்க ஒரு சிலர். அதோட இந்த cannes film ஃபெஸ்டிவல்ல பலஸ்தீனிய திரைப்படமான டு அ லெண்ட் அன்னோன்ஸ் போட்டியின்றி திரையிடப்பட்டது. கேன்ஸ் திரைப்பட விழாவில் திரையிடப்பட்ட ஒரே பலஸ்தீனிய திரைப்படமும் இது. இரண்டு பலஸ்தீனிய சகோதரர்கள் எதன்ஸை விட்டு ஜேர்மனுக்கு செல்ல முயற்சிப்பதை கதையாக கொண்டது இந்த படம். இப்படி சர்வதேச மேடைகள்ல பலஸ்தீனுடைய சோகம் பேசப்பட்டாலும் பலஸ்தீனுக்கு ஆதரவு தெரிவிக்கப்பட்டாலும் இன்னும் பலஸ்தீனுடைய சோகம் முடிந்த வண்ணம் இல்லை. நான் ஃபாரிகா ஃபைசல். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு தொகுப்பில் சந்திக்கலாம்.